ஹாய் கைஸ், இன்னைக்கு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ தான் பார்க்க போறோம். பிரியோல எஸ் வேரியன்ட் வெஹிக்கிள். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஒன்று கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் தான் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டி உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக ஜென்யூனாக இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டியரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏசி சில்லுன்னு இருக்குது, லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. போட்டு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் போது டிரைவ் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக வண்டி உங்களுக்கு பிடிக்கும். சிட்டிக்குள்ளே டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு காம்பாக்டான வெஹிக்கிள். வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பர் நீங்கள் கால் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்ணுறோம். நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற வண்டி எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.